பணம் இருந்தா மட்டும் போதுமா? பணத்தை வச்சு நீங்க என்ன செய்வீங்க? பாய் விரித்து படுப்பவரும் பாய் விரித்து படுப்பவரும் வாய் விரித்து தூங்குகிறால் பஞ்சனையில் நான் படுத்தும் நெஞ்சிலோர் உறக்கம் இல்லை அப்படின்னு கவிஞர் சொல்றார். பாய் விரித்து படுப்பவனும் வாய் விரித்து தூங்குகிறான், பஞ்சனையில் நான் படுத்தும் நெஞ்சிலோர் அமைதி இல்லை. அப்ப பணக்காரனுக்கு நிம்மதி இல்லாம போறதுக்கு என்ன காரணம்? அங்கே கலை கலாச்சாரம் இல்லை, பணம் மட்டும்தான் இருக்கிறது. பணம் மட்டும் இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆகையால் கலை கலாச்சாரம் வேண்டும் என்று அடையாளம், நமக்கு அடையாளம் அதுதான் என்று பேசுவதற்காக சகோதரி திருமதி இசக்கி செல்வி அவர்கள் வருகிறார்கள். அவர் பனசை நடராஜன் அவர்களுக்கு சரியான பங்களி தருவார்கள். ஏழு நிமிடத்துக்கு முடிப்பார்கள் என்று நம்புகிறேன்.
போயிட்டு சரியா போயிட்டு சரியா போதா?
அனைவருக்கும் அன்பான வணக்கம் மற்றும் புத்தாண்டு திருவிழா நல்வாழ்த்துக்கள். Happy new year to all. எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா பட்டிமன்றத்தை கேட்கலாம். பின்னாடி சத்தம் போட்டுட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. இந்த அறுபது ஆண்டு கால சிங்கப்பூர் வளர்ச்சியில் நம்மை அடையாளம் படுத்துவது கலை மற்றும் கலாச்சாரம். அதற்கு இந்த இதை விட என்ன பெரிய உதாரணம் வேண்டும்? உண்மையிலேயே சிறு வயதில் திருவிழாவில் தொலைந்த ஒரு ஆனந்த நினைவுக்கு பிறகு இங்கு நடக்கின்ற உற்சக திருவிழாவை பார்க்கும்போது உண்மையிலேயே அதுதான் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உள்ள வர்றப்பவே மங்கள இசை, நம்முடைய பாரம்பரிய நடனம், இதையெல்லாம் கேட்டு நாம் நிகழ்கிறோமா இல்லையா? இதுதான் நம்முடைய அடையாளம். இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி போறவங்களுக்கு கூட ஓ, இந்த சிசியில இந்திய திருவிழா ஏதோ நடக்கிறது, இந்திய சமூகத்தினுடைய திருவிழா என்று தெரிகிறது இல்லையா? எத்தனை எத்தனை we are rich in tradition. அதனால்தான் நம்மள என்ன சொல்றோம், இன்கிரெடிபிள் இன் இந்தியான்னு சொல்றோம். அக்ரி பண்றீங்களா இல்லையா? நம்முடைய இந்திய அடையாளம் எது? யூனிவர்சிட்டி யூனிட்டி இன் டைவர்சிட்டி தான் நம்முடைய அடையாளம். பனசை நடராஜன் அண்ணா வந்தாங்க, ரொம்ப நல்லா பேசுனாங்க. அப்ப நீங்க என்ன டெய்லியுமா இந்த சிசி இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குது, டெய்லி தானே வேலைக்கு போறீங்க? நான் கேக்குறேன், மனிதனுக்கும் விலங்குகளுக்கும் என்ன வேறுபாடு? அவங்களும் தான் சாப்பிடுறாங்க, அதெல்லாம் பிணைத்திருப்பது. நீங்க தொழிலோ கல்வியோ அது வந்து ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை, அதை நீங்க செஞ்சுதான் ஆகணும். நாங்கள் மறுக்கவில்லை. அறுபது ஆண்டு கால சிங்கப்பூர் வளர்ச்சியில் நம் கல்வியில முன்னேறி இருக்கிறோம். நம்முடைய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குகிறார்கள், தொழிலில் சிறந்து விளங்குகிறார்கள், சிறந்த தொழிலதிபர்கள் இருக்கிறார்கள். அப்ப கேட்டாங்க, மணி இல்லைன்னா என்ன நடக்கும்? உண்மையிலேயே மணி மட்டும் இருந்து விட்டால் போதுமா? நான் கேட்கிறேன், ஒரு ஒரு மனிதன் உண்மையிலேயே பணக்காரனாக பிறக்க முடியும், ஆனால் அவன் கலைகளில் சிறந்து விளங்க முடியுமா?
இன்னைக்கு உங்ககிட்ட பனசை நடராஜன் அண்ணா கிட்ட ஒரு மில்லியன் கொடுத்து இனிமே நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம், அந்த பணத்துல இருக்கிற வட்டியை மட்டும் வாங்கி உட்கார்ந்து போங்கன்னு அவர் உட்கார்ந்து போறார். அவர் கேட்டாரு, எனக்கு பிஆர் கிடைச்ச கதையெல்லாம் சொன்னாரு. மேடையில் எது உங்களை அறிமுகப்படுத்தியது? கவிஞர்ங்கிறத தானங்க இங்க வந்து பெருமையா சொன்னாரு. எவ்வளவு பணம் சம்பாதிச்சேன், நான் என்ன டிகிரி படிச்சேன்னு சொன்னாரு அவங்க கிட்ட? சொல்லல தானே. கொரோனா காலத்துல கலை எதுவுமே வளரலையா? கொரோனா காலத்துலதான் ஜூம்ல அத்தனை பட்டிமன்றங்கள் நடத்திய திருமதி மகஜபீன் அவர்கள் இங்கு உட்கார்ந்திருக்கிறார்கள். அரசாங்கமே அத்தனை கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்தது. அதையெல்லாம் பார்க்காம எப்படி பச்சையா போய் சொல்றாரு பாருங்க அவர். அப்ளை அப்புறம் நம்ம நடுவரையா வேற வம்பு இழுத்தாரு பாத்தீங்களா? உங்களை எது கொண்டு வந்து நடுவரா உட்கார வச்சிருக்கு? அவருடைய தொழிலும் கல்வியும் அல்ல, அவருடைய கலை, தமிழினுடைய ஈடுபாடு. சங்கே முழங்குன்னு ஒரு பாட்டு பாடினாரு, அது ஒண்ணு போதாதா? எது அவரை நடுவராக உட்கார வச்சிருக்குன்னு அது கூட உங்களுக்கு தெரியலையா? நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய உண்மையிலேயே எத்தனை எத்தனை பாரம்பரிய விளையாட்டுகள், கேக் வெட்டி கொண்டாடுறது இல்லைங்க நம்முடைய கலாச்சாரம். இன்னைக்கு புத்தாண்டு திருவிழா கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த விசுக்கனி வச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. அதுதான் நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரம்பரியம். தொழிலும் கல்வியும் நம்முடைய அடிப்படை தேவைகள், அதில் நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்பதில் சந்தேகமே இல்லை. இங்கு கேள்வி என்ன? எது உங்களை அடையாளப்படுத்துகிறது என்பதுதான் கேள்வி. நம்முடைய உடை பாருங்க, எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு. எத்தனை வகையான சாரி நம்ம நாட்டுல இருக்கு தெரியுமா? இந்தியால கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு வகையா நம்ம சாரி கட்ட முடியும். சோ கலர்ஃபுல். இதை பாக்குறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரு கோர நம்முடைய உணவு வகைகள், பாரம்பரிய விளையாட்டுகள் எத்தனை எத்தனை இருக்கின்றன.
க- கல்ல கல் மனசு படைச்சால் ரசனையே இல்லை சுத்தமாக.
அது சுத்தமா ரசனையே இல்லாம ஒரு ரெஸ்டாரண்ட்ல வேலை பாக்குறவங்களுக்கு சப்பாத்தி பிரியாணி தவிர வேற என்ன தெரியும் நடுவர்களுக்கு? எல்லாரும் அதுலயும் கூட வெரைட்டி இல்ல. அப்பவும் சப்பாத்தி பிரியாணி இததான் பேசிட்டு போயிருக்காரு. ரெஸ்டாரண்ட்ல இருந்து வெளியவே வரமாட்டார் போல. இன்னைக்குதான் கலை நிகழ்ச்சிக்கு வந்திருப்பார் போல தெரியுது. அதுவும் கலை நிகழ்ச்சிக்கு அவர் தேசிய கலை மன்றத்தில் அவர் கவிதைகள் பரிசு வாங்கியதையும் அமெரிக்காவில் வாங்கியதையும் அதுதான் அவருடைய அடையாளமாக இங்கு பெருமையா சொல்லிட்டு, அப்புறம் கலை கலாச்சாரம் மட்டும், பணம் இருந்தால் மட்டும் கலை வந்து விடாது. இன்றைக்கு நான் உங்களுக்கு வந்து இந்த சிறுவர்கள் எல்லாம் எத்தனை எத்தனை நடனம் ஆடினார்கள், அதெல்லாம் பார்க்கிறப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பாரம்பரிய நடனம், பரதநாட்டியம் உட்பட பாரம்பரிய நடனமே எட்டுக்கு மேல் நம்முடைய இந்தியாவில் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் எத்தனை அருமை அருமையான கலைகள் இருக்கின்றன. கரகாட்டம் ஆடினாங்க, பொய்க்கால் குதிரையாட்டம் ஆடினாங்க. இந்த டான்ஸ் ஃபார்ம்ஸ் மட்டுமே you know more than hundred actually.
இன்றைக்கு நம் நம்முடைய பிரதமர் அவர்கள் குடமுழுக்கு சிவகிருஷ்ண ஆலயத்துல குடமுழுக்கு நடக்குது, வந்து அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் இல்லையா? அதுதான் நம்முடைய இந்திய சமூகத்தினுடைய அடையாளம். பொங்கல் கொண்டாடுறோம், அந்த பொங்கல் விழாவில் வந்து நம்முடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள், அமைச்சர்கள் கலந்து கொள்கிறார்கள். நாம் தீபாவளி கொண்டாடுகிறோம். சீன பெருமக்கள் எல்லாம் நம்மை போல புடவை உடுத்தி தீபாவளி கொண்டாடுகிறார்கள். இந்த கலாச்சாரத்தை தான் நம் அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு சேர்ப்பதற்காக இங்க கலை சிறுவர்களை எல்லாம் தோரணம் கட்ட சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எதற்காக? நம்முடைய கலை கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறையினருக்கும் கடத்த வேண்டிய கடமை நமக்கு இருப்பதால் தான் அதுதான் நம்முடைய அடையாளம். தமிழ் மொழி இதுதான் நம்முடைய அடையாளம். இந்த தமிழ் மொழி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த பட்டிமன்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சிங்கப்பூர் அறுபது ஆண்டு கால வளர்ச்சியில் எத்தனை எத்தனை கவிஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள், சிங்கப்பூர் இலக்கியம் எவ்வளவு மேம்பட்டிருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு முன்னேற்றமாவே அவருக்கு தெரியல. எத்தனை எழுத்தாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள், சிங்கப்பூர் எழுத்தாளர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ இலக்கிய ஆளுமைகளை அவங்க சொன்னாங்க, நான் வேலைக்கு போலன்னா எப்படிங்க? இங்கே பாரதியார் படம் வைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய இந்திய இலக்கிய ஆளுமைகளான பாரதியார் படமும் திருவள்ளுவர் படமும் இருக்கிறது. இதை விட வேற என்னங்க நமக்கு அடையாளத்துக்கு வேணும்? பாரதியாருக்கு அரசவை கவிஞர் வேலை கிடைச்சுங்க. அந்த வேலையை விட்டுவிட்டு அவர் கவி புனைந்ததால் தான் இன்றும் அவர் வரலாற்றில் இருக்கிறார். வேலை வேலை பணம் பணம் இப்படி பின்னாடியே போயிட்டு இருந்தீங்கன்னா எப்படிங்க கலை வளரும், கலாச்சாரம் வளரும் நான் கேட்கிறேன். எனவே நம்முடைய அறுபது ஆண்டு கால வளர்ச்சியில் நம் இந்தியர்களை அடையாளப்படுத்துவது கலை மற்றும் கலாச்சாரமே என்று ஆணித்தரமாக கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக பேசினார்கள். திருவள்ளுவர் காலத்திலே வா எத்தனையோ பணக்காரர்கள் மில்லினியர்ஸ் இருந்திருக்கலாம். பாரதியார் வாழ்ந்த காலத்திலே எத்தனையோ மில்லினியர்ஸ் இருந்திருக்கலாம், பணக்காரர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களெல்லாம் நாம் இங்கே அடையாளம் காண முடியவில்லை. அவர்கள் பேர் நமக்கு தெரியாது. ஆனால் திருவள்ளுவரும் பாரதியாரும் நம் கண்முன்னே இப்பொழுது இருக்கிறார்கள். இன்னும் எத்தனை ஜெனரேஷன், இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் ஆயிரம் ஆயிரம் காலங்கள் கடந்தும் திருவள்ளுவரும் பாரதியாரும் இருப்பார்கள். அதற்கு காரணம் கலைதான் என்று அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அவருக்கு பணம் வேண்டுதான், important is a money for our life, but it's not only for identify. We need the arts and culture also we need என்று அழகா சொல்லியிருக்காங்க. அவருக்கு பதிலடி.